வணக்கம். அதிகாரம் முப்பது, வாய்மை. குறள் எண் இருநூற்று தொண்ணூற்று ஏழு. பொய்யாமை பொய்யாமையாற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். பொய்யாமை பொய்யாமை பொய்யாமைனா பொய் சொல்லாமை. பொய்யாமை மறுபடியும் பொய்யாமை போட்டிருக்காங்க. இந்த இடத்துல என்னென்னா பொய்யாமல், அதாவது அந்த பொய் சொல்லாமை அப்படிங்கிற அந்த விஷயமானது பொய்த்து போகாமல், அதாவது அதை கடைபிடிப்பது, அந்த மாதிரியான அர்த்தம். அந்த பொய் சொல்லாமை என்பது பொய்த்து போகாமல் ஆற்றின் வாழ்ந்தால் அது அதுக்கடுத்து என்ன கடைபிடிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். அடுத்து அறம் பிற அப்படின்னா அறம் தவிர்த்து பிற அப்படின்னு என்னென்னா, அறமான செயல்கள்னா நல்ல நியாயமான நேர்மையான செயல்கள். அறம் தவிர்த்து பிற, அதான் அறம் பிற. அறம் தவிர்த்து பிறனா அறமற்ற செயல்கள். செய்யாமை அப்படின்னு என்ன தெரியுமா? அல்லாதவற்றை, அறம் தவிர்த்து பிற அல்லாதவற்றை செய்யாமை நன்று, செய்யாமல் இருப்பதும் நன்று அப்படின்றாங்க. அதாவது ரெண்டு விஷயம் இதில் வந்து நன்மை பயக்கும், ரெண்டு விஷயத்தை கடைபிடித்து வாழ்வது. அதில் வந்து என்னென்னா பொய் சொல்லாமை என்பதை பொய்யாக்காமல் அதனை கடைபிடித்து வாழ்வது என்பதும், அறம் செய்ய, அதாவது அறமற்ற செயல்களை, அறமற்ற அல்லாத செயல்களை செய்யாமல் இருப்பதும் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பொய் சொல்லாமை அப்படி என்பதை பொய்க்காமல், அதாவது பொய் சொல்லாமை என்பதை கடைபிடித்து வாழ்வது என்பதும், அறம் தவிர்த்து பிற அறமற்ற அல்லாத செயல்களை செய்யாமல் இருப்பதும் உங்களுக்கு வாழ்வில் சிறப்பை தரும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: பொய் சொல்லாமையை பொய்யாமல் கடைபிடித்து அறம் தவிர்த்து பிற அல்லாதவற்றை செய்யாமல் இருப்பது சிறப்பு. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.